அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பத்தாம் வகுப்பு அரையாண்டு பொதுத் தேர்வு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு கடலூர் மாவட்டத்தில் நடைபெற்ற அறிவியல் வினாத்தாளை பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் எல்லாம் புக்கு புக் பேக் கொஸ்டின் தான் ஒன் மார்க் வந்திருக்கு. இது ஒன்பதாவது கேள்வி மட்டும் புக்கு உள்ளேருந்து வந்திருக்கு. நவீன உடற் செயலின் தந்தை என அழைக்கப்படுவர் வில்லியம் ஹார்வி. அடுத்து கொஸ்டின் ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் லெசன்லேருந்து திருப்புத்திறன் தத்துவம் வரையறு, அதுக்கு பக்கத்துலேயே அது எந்தெந்த லெசன்லேருந்து கேட் எந்தெந்த லெசன்லேருந்து கேட்டிருக்காங்கன்னு சொல்லி கொடுத்துருக்குறேன். ஃபஸ்ட் லெசன்லேருந்து திருப்புத்திறன் தத்துவம் வரையறு, ரெண்டாவது லெசன்லேருந்து ராலே சிதறல் விதி, ரெண்டாவது லெசன்லேருந்து ஏதாவது ஒரு விதி அல்லது ரீசனிங் கொஸ்டின் கேட்பாங்க. அடுத்து துரு என்பது என்ன, துருவின் சமன்பாடு, இந்த சமன்பாடையும் ஒளிச்சேர்க்கை சமன்பாடு ரெண்டுத்தையும் நல்லா பார்த்துங்க, ஏதாவது ஒன்று வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அதுக்கு அடுத்தது கீழ்கண்ட சேர்மங்களின் கார்பன் சங்கிலி தொடரை பொறுத்து வகைப்படுத்துக, பதினோராம் பாடத்துலேருந்து கேட்டிருக்கிறாங்க. அடுத்து ஒளிச்சேர்க்கையின் போது இருள்வினைக்கு முன்பு ஏன் ஒளிவினை நடைபெற வேணும், பன்னெண்டாம் பாடம். அடுத்து பதினாறாம் பாடத்தில் உள்ள ஏதாவது ஒரு படம் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம். இந்த கணையம், அட்ரினல் சுரப்பி இதை இதில் கேட்டிருக்கிறாங்க. அது மாதிரி ஏதாவது ஒரு சுரப்பி, தைராய்டு சுரப்பி, ஏதாவது ஒரு சுரப்பி கேட்பாங்க. எல்லா படத்தையும் நல்லா பார்த்துங்க. அடுத்து பத்தொன்பதாம் பாடத்துலேருந்து கிவிப்பறவையின் சிதைவடைந்த இறக்கைகள் ஒரு பெறப்பட்ட பண்பு ஏன் அது பெறப்பட்ட பண்பு என அழைக்கப்படுகிறது. மனோவியல் மருந்துகள் என்றால் என்ன? கண்டிப்பாக இந்த இருபத்தொன்னாம் பாடம் இருபத்தி ரெண்டாம் பாடத்தை நல்லா பார்த்துங்க. காடழிப்பினால் ஏற்படக்கூடிய விளைவுகள்லாம் எளிமையான ஒரு கொஸ்டின். கணக்கு பார்த்தீங்கன்னா ஆறாம் பாடத்துலேருந்து கேட்டிருக்கிறாங்க, அது ஒரு எளிமையான ஒரு கணக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் லெசன்லேருந்து நிலைமம் என்பது யாது, அதன் வகைகள் யாவை, இந்த டூ மார்க் கொஸ்டினை நாலு மார்க் கொஸ்டினில் கேட்டிருக்கிறாங்க. அடுத்து பொறுத்துக்க கேட்டிருக்கிறாங்க அஞ்சாம் பாடத்துலேருந்து. அடுத்து இந்த சரியாக தவறாகவும் அஞ்சாம் பாடம் மற்றும் நாலாம் பாடத்துலேருந்து கேட்டிருக்கிறாங்க, பார்த்துங்க. அடுத்து ஒன்பதாம் பாடத்துலேருந்து ஒரு ரெண்டு டூ மார்க், இருமடி கரைசல் என்றால் என்ன, குளிர் பிரதேசங்கள் நீர்வாழ் உயிரினங்கள் அதிகம் வாழ்கின்றன, ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. அடுத்து பதினோராம் பாடத்துலேருந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான கேள்வி, சோப்பு மற்றும் டிடர்ஜென்ட்டை வேறுபடுத்துக. இந்த இதில் வந்து வரக்கூடிய மூணு கேள்வியுமே ரொம்ப முக்கியம். அட்டையில் காணப்படும் ஒட்டுண்ணி அமைப்பில் எழுதுக, பக்கத்திலே முக்கியம்னு சொல்லி மார்க் பண்ணியிருக்கிறேன். அடுத்து நீராவி போக்கு என்றால் நீராவி போக்கின் முக்கியத்துவம், இது கூட அந்த இரத்தத்தின் பணிகளும் சேர்த்து படிச்சுங்க. விலங்குகளின் கலப்பின வீரியத்தின் விளைவுகள் இருபதாம் பாடம், ரொம்ப எளிமையான ஒரு கேள்வி. அடுத்து வகை ஒன்று மற்றும் வகை ரெண்டு நீரிழிவு நோய்களை வேறுபடுத்து இருபத்தோராம் பாடத்துலேருந்து கேட்டிருக்கிறாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஏழாம் பாடத்துலேருந்து ஒரு கணக்கு கேட்டிருக்கிறாங்க. அதுக்கு அடுத்தது விசையின் சமன்பாட்டை நியூட்டன் இரண்டாம் விதி மூலம் நிறுவி ஒன்றாம் பாடத்துலேருந்து ஒன்றாம் பாடத்துலேருந்து கேட்டிருக்கிறாங்க. ஒன்றாம் பாடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் மார்க்கு, ஒரு டூ மார்க்கு, ஒரு செவன் மார்க் கேட்டிருக்கிறாங்க. அடுத்து ஒளியின் பண்புகள் ரெண்டாம் பாடத்துலேருந்து கேட்டிருக்கிறாங்க, முக்கியமான ஒரு கேள்வி.
அதுக்கு ரெண்டு மார்க்கு, அதுக்கு அஞ்சு மார்க்கு. அடுத்து ஆல்ஃபா பீட்டா காமா கருக்களின் பண்புகளை ஒப்பிடுக, ஆறாம் பாடத்துலேருந்து. இது கூட அந்த அணுக்கரு உலையும் சேர்த்து பார்த்துங்க. அடுத்து நவீன அணுக்கொள்கை ஏழாம் பாடத்து முக்கியமான ஒரு கேள்வி. அடுத்து பிஹெச் கணக்கு கேட்டிருக்கிறாங்க பத்தாம் பாடத்துலேருந்து. அடுத்து கரும்பு சார்ந்து எத்தனால் எவ்வாறு தயாரிக்கப்படுகிறது பதினோராம் பாடத்துலேருந்து கேட்டிருக்கிறாங்க. அடுத்து நியூரானின் அமைப்பை பாடத்துடன் விவரி பதினஞ்சாம் பாடத்து, இது கூட மூளையும் சேர்த்து படிச்சிங்க. மது அருந்துபவர்களுக்கு ஏற்படும் பிரச்சனைகளை சரி செய்வதற்கான தீர்வு அஞ்சு மார்க்கு, அதுக்கு இருபத்தோராம் பாடத்துலேருந்து. அப்புறம் மெட்டாஸ்டடிஸ் என்றால்னா அது ரெண்டு மார்க்கு. இது போன்ற வினாத்தாளை பார்க்க என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thank you.